கற்பக களிரே கணபதியே, உயர் கற்பனை கடந்த கணபதியே, கரிமுக வதனே கற்பகமே, உன் சொல்லடி தருவாய் கற்பகமே. மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை முதலிலே வணங்கி என்னுடைய இந்த முதல் பதிவை வெளியிடுகிறேன். இந்த சேனலில் இப்போ பார்க்கக்கூடியவர்களும் சரி, இதற்கு முன்னால் பார்த்திருந்தாலும் சரி, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் தற்பொழுது மார்ச் மாத பலன் பார்க்க போகிறோம். இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன நல்ல பலன் இந்த 12 ராசிகளுக்கும் கிடைக்க உள்ளது என்பதை தற்பொழுது பார்ப்போம். முதல்ல இந்த மாதத்தின் தொடக்கமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன் அப்படின்னா மார்ச் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தொடங்குது. அது மட்டும் அல்லாது சுப முகூர்த்தம் அன்று இந்த மார்ச் மாதத்தின் முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா மிக அற்புதமான ஒரு மாதம். இந்த தேதியில் பிறந்தவர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா நல்ல உயர் பதவியில் இருப்பாங்க, கொஞ்சம் செல்வாக்காக இருப்பாங்க. செல்வாக்காக மட்டும் கிடையாது, பிரபலங்களாக இருப்பாங்க அவங்கவுங்க ஊருக்கு தகுந்த மாதிரி. குறிப்பாக இந்த மார்ச் 1 தான் நம்முடைய தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிறந்த தினம். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாம் இது ஜோதிட அடிப்படையில் தான் பார்க்குறோமே தவிர மற்றபடி அரசியலாக யாரும் நினைக்க வேண்டாம். மிதுன ராசி நேர்களே, இந்த மார்ச் மாத பலன் மிதுன ராசி நேர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மிதுன ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், குதூகலம், எதையுமே ரொம்ப அசால்ட்டுத்தனமாக எடுத்துக்கிறது. ஒரு செல்ஃபோனே வச்சுருந்தாலும் அதை பக்குவமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் வராது. கீழே விழுந்தா போயிட்டு போகுது அப்படின்னு விளையாட்டு, குழந்தைத்தனம். குழந்தை உள்ளம் படைத்தவர்கள் யார் என்று கேட்டால் இந்த மிதுன ராசி நேயர்கள் நீங்கள் தான், வேற யாரும் கிடையாது. ஆமாம், அடிச்சுட்டு அள்ளி கொடுத்தாலும் அணைச்சிப்பீங்க, மறந்துடுவீங்க. ஒருத்தர் உங்களை திட்டுறாரு, திட்டிட்டாரு, பெரிய வருத்தம் இருக்குது, ஆமாம் அப்படின்லாம் கொஞ்ச நாள் அப்புறம் மறந்துடுவீங்க நீங்கள். அந்த மாதிரி உள்ளம் இறைவன் தங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதில் மிகப்பெரிய உயர்வு தங்களுக்கு மற்ற ராசிக்காரங்களை விட பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. சந்தோஷமாக வாழ்கிறது. பணம் இருந்தாலும் பணம் இல்லாட்டியும் சரி, சந்தோஷத்தை வாழணும், சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற உள்ளம் படைத்தவர்கள் தான் நீங்கள். சரிங்களா? அதே நேரத்தில் தன்னை மீறிய தன்னுடைய சக்திக்கு மேலாக சிந்தனை உங்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். ஏதாவது இன்னைக்கு வந்து ஒரு 10 கோடி ரூபாய் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா 500 கோடி ரூபாய்க்கு ப்ராஜெக்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு உள்ளம் உங்களுக்கு. மிக சாதாரண மனிதர்கள் அப்படின்னா கையில் காசே இல்லாட்டியும் சரி வீடு கட்டி வாழலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் படைத்தவர்கள். குறிப்பாக தங்களுடைய எழுதி வேணால் வச்சுக்கோங்க. மிதுன ராசி நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா எந்த வேலை பார்த்தாலும் சரி உங்களுடைய சொந்த முயற்சியில் வீடு அமையும் உங்களுக்கு. அந்த மாதிரி திறமை வந்து உங்களுக்கு மட்டும்தாங்க, வேற யாருக்குமே கிடையாது. உங்களுடைய ராசி அதிபதி 4ஆம் வீட்டுக்குடையவரும் அவர்தான் உங்களுக்கு. மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கும் புதன் தான் அதிபதி. ஆகையினால் வண்டி வாகனம் வாங்கினாலும் சரி, அல்லது வீடு, குறிப்பாக வீடு அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி தங்களுடைய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவீர்கள். இந்த மாதம் அது மிக சிறப்பாக அமையும் தங்களுக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த மாதம் உங்களுக்கு. எந்த செயல் செய்தாலும் சரி வெற்றி உங்களுக்கே, வேற யாருக்கும் கிடையாது. துணிஞ்சு செய்யுங்க, சரிங்களா? எந்த மாதிரி காரியமாக இருந்தாலும் சரி நீங்கள் செய்யலாம். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் தேவை சற்று. குழந்தைங்கள்லாம் வந்து இப்போ எக்ஸாம் எழுத போகிறீங்க, அதில் மட்டும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கவனம் தேவை. பரீட்சை எழுதிட்டு இருக்கீங்க, எழுதிக்கிட்டு இருக்கையிலே பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு மறந்து போயிடும் உங்களுக்கு. மறந்து போயிடுச்சு அப்படின்னா அதை ஒன்றும் நீங்கள் பெருசாக வந்து போட்டு கஷ்டப்படுத்திக்காதீங்க. அந்த நேரத்தில் அதுக்கு உள்ள விடைக்கு தகுந்த பகுதி எழுதுவதற்கு தகுந்தான இடத்த விட்டுட்டு அடுத்த கேள்விக்கு என்ன பதிலோ அதை எழுதுங்க. பிறகு உங்களுக்கு நினைவுக்கு வரும், அதை இப்போ ஃபுல்லப் பண்ணிக்கலாம். குறிப்பாக இந்த ஞாபக மறதி என்பது இந்த மாதம் தங்களுக்கு வரும். ஆமாம், ஏன்னா இப்போ இந்த மார்ச் மாதம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த விஷயத்தில் யாருமே கோட்டை விடாதீர்கள். அதே போல் தங்களுடைய பெற்றோருக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் எது என்றால், குழந்தைங்களை வந்து திட்டாதீங்க. நீ படிக்கலை படிக்கலை படிக்கல, அது மன உளைச்சலை உருவாக்கும். அது செய்யாதீங்க. குழந்தைங்க கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவாங்க, சரிங்களா? நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. அவங்கள வந்து துன்புறுத்தக்கூடாது அவங்கள, வேற ஒன்றும் கிடையாது. இடையில வந்து அவங்க மறந்து போகிறாங்க அப்படின்னா அது கிரகத்தினுடைய அமைப்பு, இந்த மாதம் மார்ச் மாதம் அவர்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஆனால் வெற்றி அடைந்துருவார்கள். சொன்னோம் அப்படின்னு சொன்னால் இந்த விஷயத்தை நம்ம எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு அப்போ இந்த பாதையில் நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் லேட்டாகும், இதில் போங்க அப்படிங்கிறது. சரிங்களா? அவ்வளவுதான், வேற ஒன்றும் சொல்லலை. உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு இந்த மாதம் கிரகத்தின் அமைப்பு. ஆகையால் உங்களுக்கு கொஞ்சம் மெதுவாக நிதானமாக யோசித்து செய்தால் வெற்றி நிச்சயம் தங்களுக்கே. சரியா? உங்களுக்கு சரி. வேற மற்றபடி வயசில் பெரியவங்க இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, மிதுனராசி நேயர்களாக இருக்காங்க அப்படின்னா உடல் உபாதை, பலகீனம், கண்டிப்பாக பலகீனம் அடைவீர்கள். சரிங்களா? திருமண முயற்சி தங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வெற்றி. புதிதாக திருமணம் முயற்சி செய்கிறீங்க, கல்யாணமே ஆகலை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக தற்பொழுது திருமணம் நடைபெறும். இரண்டாம் திருமணத்திற்காக ஏற்கனவே சண்டை சச்சரவாக இருக்குங்க, பொண்டாட்டி கூட பெரிய பிரச்சனையாக இருக்குங்க, ஆமாம் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஏற்கனவே கேஸ் அப்ளை பண்ணியிருக்கேன், ஆமாம் டைவர்ஸ் கேஸு கொஞ்சம் கொடுத்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும், கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதுலேயும் உங்களுக்கு வெற்றி, மொத்தத்தில் வெற்றி நிச்சயம். ஆனால் நிதானம் தேவை. நிதானம் எதுக்கு தேவை? கொஞ்சம் யோசித்து அவசரப்படாமல் செய்யுங்க. சரிங்களா? மறந்து போவீங்க. ஆமாம், என்ன சொல்லணும், ஒருத்தரை பார்க்க போகணுன்றதுக்காக பயணிப்பீங்க, அங்கே போய் மறந்துடுவீங்க. ஏதோ ஒன்று நினச்சிட்டு வந்தேன், முக்கியமான விஷயம், மற்றதெல்லாம் பேசுவீங்க, ஆனால் என்ன சொல்ல வந்தீங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல மறந்துடுவீங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். அதனால் அந்த இடத்த விட்டுட்டு மெதுவாக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு ஒரு டீ காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தன்னால் அந்த சிந்தனை வந்துடும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், வயதில் மூத்தவர்களாக இருந்தால் தாங்கள் சின்ன குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, ஒரு 18 வயசு குழந்தைங்க, நான் சொல்கிறது ஒரு 50 வயசு பெரியவராக இருக்கீங்க, அதுக்கு மேலே உள்ளவங்களாக இருக்கீங்க, 40 வயசுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொன்னால் 15 வயது குழந்தைகளுக்கு உபகாரம் செய்யணும். என்ன செய்யணும் உபகாரம் அப்படின்னு சொன்னால், ஏதோ உங்களுக்கு கையில் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. இந்த மாதிரி பரீட்சை எழுதக்கூடிய சின்ன குழந்தைகளுக்கு ஒரு பேனா வாங்கி கொடுங்க, வாழ்த்துக்களை சொல்லுங்கள். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை அடையலாம். இந்த மாதம் தங்களுக்கு 75% வெற்றி உண்டு. நன்றி, வணக்கம்.